ஓம் நம சிவாய.
சிவாயநம. திருமந்திரம். நான்பெற்ற இன்பம் பெறுகஇவ் வையகம், வான்பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன்பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம், தான்பற்றப் பற்றத் தலைப்படும் தானே என்கிறார் திருமூலர். இந்த பாடலில் முதல் வரி நான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்றால், நான் பெற்ற இந்த இன்பமானது இதை என்னை போன்றே மற்ற ஆத்மாக்களும் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஞானியின் நிலை. இது மிக உயர்ந்த ஒரு குணம். அந்த இன்பத்தை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஞானியுடைய நிலையை முதல் வரியில் திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறார். வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின். வான் பற்றி நின்ற மறைபொருள் என்றால் இந்த வானளாவிய இந்த பிரபஞ்சம், அகண்ட பிரபஞ்சம், எல்லையில்லா பிரபஞ்சம், எல்லாத்தினுள்ளும் இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்றி, அந்த மறைபொருளை பற்றி சொல்லிடேன். ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம். நமது உடம்பாகிய அந்த ஊனாகிய உடம்பு அந்த நமசிவாய என்ற மந்திரத்தை உணர்வுடன் நாம் ஜெபித்தோம் என்றால், தினந்தோறும் அதை மந்திரமாக ஜெபித்து வந்தோம் என்றால் தான் பற்றப்பட்ட தலைப்படும் தானே. அப்படி நாம் இறைவனை பற்றணும். இறைவனை மற்ற பற்றுக்களெல்லாம் விட்டுட்டு இறைவனை பற்றணும். இறைப்பற்றை முதல்ல வைக்கணும். சிவப்பற்றை பற்றினால் சிவம் நம்மிடம் தலைப்படும். சிவனுடைய அருளால் நாம் சிவனுடைய சேர்வோம். சிவனுடைய அருளால் நாம் நல்நிலை பெறுவோம். இதைத்தான் திருமூலர் திருமந்திரத்தில் இப்பாடலில் நமக்கு அறிவுறுத்துகிறார். நன்றி.
ஓம் நம சிவாய.